எங்களுக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகிறது ராமர் ஏஎஸ்பி ஆட்டோ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கபாடி போட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க வருகிற 3001 வழங்க வருகிறது இந்த K Aasai Thambi BSc MA MBA TASMAC Veeragovilpatti அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விழா மேடைக்கு வாங்க.
இக்கபாடி போட்டியிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்க வருகை தந்த எஸ் கிருஷ்ணன் டிரைவர் வீராகோவில்பட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அழகர் அணி செல்லம்பட்டி VKN வெள்ளை ரோஜா ஆடுகள் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Third right. இக்கபாடி போட்டியிற்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகை தந்த we Kaleeswaran வீராகோவில்பட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகை தந்த we Raja VVR lorry உரிமையாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
4-3 ஃபேவர் ஆஃப் புரசம்பட்டி.
இக்கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகை தந்த பி செந்தில்குமார் கிளர்க் கன்னிப்பட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகின்ற சாமி கண்ணு சௌமியா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆண்டியகோணப்பட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வருகின்ற சோலை சென்ட்ரிங் தாதா குணம்பட்டி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். ராஜா டிரைவர் அடைக்கம்பட்டி மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். 2001 சிறப்பு பரிசு வழங்க வருகின்ற ஓமுருகா ஹார்ட்வேர்ஸ் சமுத்தபுரம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
Third raid.
இக்கபாடி போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
6-4 favour of புரசம்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அழகர் நினைவுக்குழு செல்லம்பட்டி அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய
6-4.
ஸ்கோர் 7-4 ஃபேவர் ஆஃப் புரசம்பட்டி.
அவர் கேட்டிருப்பாரு, அங்கே டப்பா போடுறாங்க, லைட்டாக போடுங்க.
ஹலோ, இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அழகர் நினைவுக்குழு செல்லம்பட்டி VKN வெள்ளை ரோஜா இரு அணிகளும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எப்பா மேட்ச் முடிகிற மாதிரி இருக்குது. 6-7 ஒரு புள்ளி முன்னிலையில் புரசம்பட்டி.
இக்கபடி போட்டிற்கு சிறப்பு பரிசு 1001 வழங்கிய JK போர்ட்ஸ்வர் காவல்காரம்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேய்க்கிறது சண்டை இல்லை.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்கிய ஏஎஸ்பி ராமர் மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கோர் 7-6, ஒரு புள்ளி முன்னிலையில் புரசம்பட்டி. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடங்கள். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அழகர் நினைவு குழு செல்லம்பட்டி VKN வெள்ளை ரோஜா இரு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேர்ட் ரைட் 7-8, ஒரு புள்ளி முன்னிலையில் புரசம்பட்டி. இரு அணிகளும் சம புள்ளிகள் 8-8.
8-8, 8-8. இரு அணிகளும் சமப்புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடங்கள்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வரிய புரிந்த we Kaleeswaran வீராகோவில்பட்டி அண்ணா அவர்களை வருக வருக வரவேற்றுக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க வரிய புரிந்த காளீஸ்வரன் வீராகோவில்பட்டி அண்ணா அவர்களை வருக வருக வரவேற்று.
9-8, ஒரு புள்ளி முன்னிலையில் கிருஷ்ணாசமுத்திரம். 10-8, 2 புள்ளி முன்னிலையில் கிருஷ்ணாசமுத்திரம். ஹலோ. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடங்கள். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அழகர் நினைவு குழு செல்லம்பட்டு VKN வெள்ளைராஜா. இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 10-9, ஒரு புள்ளி முன்னிலையில் கிருஷ்ணாசமுத்திரம். Third right. ஆட்டமுடைய கடைசி 1 நிமிடம்.
11-9, 2 புள்ளிகள் முன்னிலையில் கிருஷ்ணாசமுத்திரம். 10-12 favour of Krishnasamudram. VKN Vellai Roja Azhagar நினைவு குழு செல்லாம்பட்டி. இரு அணிகளும் 12-10 ஃபேவர் ஆஃப் கிருஷ்ணாசமுத்திரம்.